டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு விவசாயியின் அந்த தோட்டத்துக்குள், அந்த வயலுக்குள் ஒரு பெரிய கழுகு வீழ்ந்து விடுகிறது. உடனே அந்த விவசாயியின் மனைவி ஓடி சென்று அந்த கழுகை பார்க்கிறார். அந்த கழுகு ஏதோ ஒரு விலங்கினால், இன்னொரு பறவையினால், பெரும்பாலும் இன்னொரு பறவை தான் அந்த கழுகை தாக்கி இருக்க வேண்டும், ஏதோ ஒரு பறவையினால் தாக்கப்பட்டு காயப்பட்டு இருக்கின்றது. அந்த கழுகின் கழுத்து பகுதிக்கு அண்மையிலே இரத்தம் வடிந்து கொண்டு இருக்கின்றது. இந்த விவசாயியின் மனைவிக்கு அதை பார்த்ததும் கொஞ்சம் இரக்கமாக இருக்கின்றது. எனவே அவள் அந்த கழுகின் காயத்துக்கு மருந்து போடுவதற்கு முயற்சி செய்கின்றாள். அந்த கழுகு கொஞ்சம் பாரமான பெரிய கழுகு, அதை அப்படியே தூக்கி கொண்டு அந்த வயலுக்கு அருகிலே இருந்த அந்த சின்ன ஓலை குடிசைக்குள், பொதுவாக விவசாயிகள் அந்த ஓலை குடிசைக்குள் இந்த வயலுக்கு தேவையான பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். அந்த ஓலை குடிசைக்குள் சென்று அந்த கழுகுக்கு மருந்து போட முயற்சி செய்கின்றாள். இதை பார்த்த விவசாயி உடனே தன்னுடைய மனைவியை கடிந்து கொள்கிறான். இந்த கழுகோ மிகவும் ஒரு ஆபத்தான பறவை, நாங்கள் வளர்த்து வருகின்ற எத்தனை கோழி குஞ்சுகளை இது தூக்கி சென்றிருக்கின்றது. அவ்வாறு இருக்க நீ ஏன் இந்த கழுகை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்கிறாய்? தூக்கி வீசிவிடு, அது இறந்து போகட்டும், அல்லது தானாக இந்த காயமாறி பறந்து போகட்டும். ஆனால் இந்த விவசாயியின் மனைவியோ அதை கேட்கவில்லை. இல்லை, என்ன இருந்தாலும் அது ஒரு உயிர், அதை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த கழுகின் காயத்துக்கு மருந்திட்டு அந்த கழுகை ஒரு ஒதுக்குப்புறத்திலே தூக்கி வைத்துவிட்டு செல்கின்றான். அன்று இரவு அவர்கள் வீட்டுக்கு சென்று விட்டு மறுநாள் வந்ததும் அவள் ஞாபகமாக அந்த இடத்துக்கு வந்து அந்த கழுகை பார்க்கிறாள். அந்த கழுகு அந்த இடத்திலே இல்லை. எனவே அவளுக்கு புரிகின்றது, கழுகு தன்னுடைய இந்த வலி வேதனை குறைந்ததும் எங்கேயோ பறந்து சென்று விட்டது. இவ்வாறு இருக்க ஒரு 4-5 வாரங்கள் சென்றிருக்கும். ஒரு நாள் இந்த விவசாயியும் மனைவியும் தங்களுடைய சிறிய பிள்ளையை இந்த வயலுக்கு வரும் பொழுது தங்களுடன் அழைத்து வருகிறார்கள். கொஞ்சம் வெயில் ஏறிவிட்டது. எனவே அந்த பிள்ளையை அந்த குடிசைக்குள் இருந்து விளையாட அனுமதித்து விட்டு, அந்த குடிசைக்குள் இருந்து விளையாடுமாறு சொல்லிவிட்டு இவர்கள் இருவரும் தங்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஒரு பாம்பு ஒன்று, கொடிய விஷப்பாம்பு ஒன்று இந்த பிள்ளையை நோக்கி வருகிறது. இந்த பிள்ளைக்கு அண்மையாக அண்மித்து விட்டது. தூரத்திலிருந்து விவசாயியும் மனைவியும் இந்த பாம்பை காண்கிறார்கள். அவர்கள் நிற்கின்ற தூரத்திற்கு அவர்கள் எத்தனை தூரம் வேகமாக ஓடி வந்தாலும் இந்த பாம்பு பிள்ளையை அண்மித்து விடும், பிள்ளைக்கு அருகிலே சென்று விடும். சின்ன பிள்ளை பாம்பை பற்றி தெரியாது, அது ஏதோ ஒரு குறும்பை செய்ய முயலும், பாம்பை கைகளால் பிடிக்க முயலும், அல்லது அழுது சத்தம் போட முயலும், ஏதோ ஒன்று குறும்பை செய்ய முயலும் போது நிச்சயமாக இந்த பாம்பு அந்த பிள்ளையை கடிப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. இருந்தாலும் தங்களால் முடிந்தவரை முயற்சி செய்வோம் என்ற நோக்கத்துடன் இவர்கள் வேகமாக ஓடி வருகிறார்கள். பாம்பு மிக அண்மையாக அந்த பிள்ளையை கடிக்கின்ற தூரத்திற்கு மிக அண்மையாக சென்று விட்டது. ஒரு மின்னல் தரிக்கின்ற நேரத்திலே எங்கிருந்தோ ஒரு கழுகு பறந்து வந்து அந்த பாம்பை அப்படியே தன்னுடைய கால்களால் பற்றி தூக்கி கொண்டு பறக்கின்றது. பறந்ததும் பிள்ளையின் உயிர் காப்பாற்றப்படுகிறது. இவர்கள் அண்ணாந்து பார்க்கிறார்கள். இந்த விவசாயியின் மனைவி இந்த மருந்து போட்டு காப்பாற்றிய அதே கழுகு எங்கிருந்தோ வந்து இந்த பிள்ளையின் உயிரை காப்பாற்றி இருக்கின்றது என்பதும் அவர்கள் மன மகிழ்ச்சி அடைகிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். நாங்கள் இனம் தெரியாத ஒருவருக்கு செய்கின்ற உதவி என்று ஒரு நாள் வேறொரு வடிவத்தில் எங்களுக்கு நிச்சயமாக திரும்பி வரும். எனவே நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய ஒருபோதும் பின்னிற்க கூடாது என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நாம் புரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.